இன்னைக்கு நம்ம கோழி பண்ணையில ஒரு முக்கியமான உணர்வு பூர்வமான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம முழுசா பாருங்க நண்பர்களே. இப்ப நீங்க இந்த வீடியோவுல பாக்குறது ஒரு சாதாரண கோழி இல்ல, ஒரு தாய். ஒரு உயிருக்கு உயிரா தன்னோட செம்மையை அர்ப்பணிக்கும் ஒரு தாய் மாதா. தன்னோட உடல்ல இருந்து உருவான ஒவ்வொரு முட்டையையும் முத்தமிட்டு அதுல உயிர் பிறக்கும் வர அந்த உணர்வை சுமந்து ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்குங்க. சுத்தமா 21 நாட்களுக்கு காத்தோ மழையோ புயலோ எது வந்தாலுமே அதை பெருசா பொருட்படுத்தாம ஒரே இடத்துல உக்காந்து தன்னோட உடலோட சூட்டை கொடுத்து அந்த முட்டையில குஞ்சு பொரிக்கும் வர ஒரே இடத்துல உட்காந்துருக்குங்க. சாப்பாடோ தண்ணியோ எதையுமே பெருசா பொருட்படுத்தாது. ஏதோ வாரத்துல 4 நாளைக்கு ஒரு தடவை இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு தடவை தான் அது இறங்கி கீழே இறங்கி கொஞ்சமா சாப்பிட்டு லைட்டா தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் போய் அடையிலேயே உக்காந்துருங்க. இதுல ஒரு அதிசயமான நிகழ்வு என்னன்னு பாத்தீங்கன்னா, சரியா 21வது நாள் இது வந்து குஞ்சு பொரிச்சிருங்க. குஞ்சு பொரிச்ச உடனே தன்னோட வேலை முடிஞ்சிருச்சுன்னு உடனே எந்திரிச்சு போயிடாதுங்க. அதை ஒவ்வொரு குஞ்சையும் சுத்தப்படுத்தி தன்னோட ரெக்கையில மறுபடியும் சூட்டை கொடுத்து ஒரு 2 நாளைக்கு அப்படியே தாங்க வச்சிருக்கோம். அந்த குஞ்சு முட்டையில இருந்து பொரிஞ்சு வந்த உடனே தொப்புள் கொடியோட ஒரு ஈரப்பதத்தோட இருக்குங்க. இந்த ஈரப்பதத்தை ஃபுல்லாவே அது வந்து சுத்தப்படுத்தி தொப்புள் கொடியையும் அதுவே சுத்தப்படுத்திருங்க. சுத்தப்படுத்தி தன்னோட சூட்டுலயே வச்சிருக்குங்க. அந்த கோழி குஞ்சு அப்படியே பொசு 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 பொசுன்னு தாயோட சூட்டுல இருக்கும்போது அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமா அழகா இருக்குங்க. அந்த விஷயம் கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அதை நீங்க ஒரு முறை பார்த்தாதான் அந்த உணர்வை உங்களால அனுபவிக்க முடியும். இதை வார்த்தையால என்னால சொல்ல முடியாது. அந்த குஞ்சுகளை பிறந்த உடனே தாயோட சூட்டுல இருந்து பொசு பொசுன்னு பார்க்கும்போது நமக்கு இருக்கிற சந்தோஷமே தனிங்க. சரி, ஓகே, இதோட நம்ம வேலை முடிஞ்சிருச்சுன்னு அது இருக்காதுங்க. அடுத்ததா அந்த குஞ்சுகளுக்கு என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுக்குங்க. சுத்தமா அதோட அரவணைப்புல ஒரு 2 மாசம் வரைக்கும் அந்த கோழி குஞ்சுகளை வச்சிருக்கோம். 2 மாசத்துக்கு அப்புறம் தாங்க அந்த தாய்க்கோழி அந்த குஞ்சுகளை வந்து பிரிச்சு விடும். அதுவும் பாத்தீங்கன்னா நம்மளா பிரிச்சு விட்டாதான், இல்லைன்னா அந்த கோழிகள் ஓரளவுக்கு 3 மாசம் 3.5 மாசம் வர வரைக்குமே தாய் கோழியோட தாங்க சுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா 2 மாசத்துக்கு அப்புறம் நம்ம தாய்கிட்ட இருந்து குஞ்சுகளை பிரிச்சு தாயை வந்து தனிமைப்படுத்தணுங்க. தனிமைப்படுத்துறதுன்னா தனிமைப்படுத்துறது கிடையாது, அதை தனியா விளையாட விடணும். ஏன்னா குஞ்சுகளை தாய்கிட்ட இருந்து நம்ம பிரிச்சு விட்டாதான் தாய் ஒழுங்கா சாப்பிடுங்க. அது கிட்டத்தட்ட 3 மாசத்துக்கு எதுவுமே பெருசா சாப்பிடாம அப்படியே தாங்க இருக்கும். உடல் எல்லாமே அதுக்கு மெலிஞ்சு போயிருங்க. வெயிட் ரொம்ப லாஸ் ஆயிடும்.
இதுக்கப்புறமாவது நம்ம பிரிச்சு விட்டாதான் அதுக்கு சரியான தண்ணியோ தீவனமோ கிடைக்கும். அதனால 2 மாசத்துக்கு பிறகு தாயையும் குஞ்சையும் நம்ம தாங்க பிரிச்சு விடணும். உண்மையாலுமே கோழி பண்ணை நடத்துறதுங்கிறது ஒரு பிஸ்னஸ்க்காக மட்டும் கிடையாதுங்க. இது ஒரு தனி சந்தோஷங்க. இந்த சந்தோஷத்தை நீங்க அனுபவிச்சு பார்த்தாதான் தெரியும். நாட்டுக்கோழி பண்ணை வச்சிருக்கிற ஒவ்வொரு நண்பர்களும் இப்படி ஒரு சந்தோஷத்தை கட்டாயம் அனுபவிச்சிருப்பாங்க. இந்த சிறுவிடை கோழிகள்ல தான் நீங்க அதிகமான தாயோட குணத்தை பார்க்க முடியும். தாய்ங்கிற ஒருத்த சொல்லுக்கு இந்த பூமி மொத்தமும் கட்டுப்பட்டு நிக்கிங்க. அம்மாங்கிறது அப்படி ஒரு சொல்லுங்க. அதுக்கேத்த உணர்வை இந்த கோழிகள் நமக்கு கண்டிப்பா கொடுக்கும்.